பீர்க்கங்காய் பொரியல் பண்ணால் நான் எப்போவுமே வந்து கடலக்கொட்டை இடித்து போட்டு தாங்க பண்ணுவேன். பட் எங்கள் மாமியார் வந்து ஃபஸ்ட் டைமாக எனக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்னு. அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன் வாங்க. அதுக்கு நான் பீர்க்கங்காய் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, வரமிளகாவை இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சீரகம் போட்டுட்டு நறுக்கி வச்ச வெங்காயம், வரமிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஸ்லிம்மில் வச்சுக்கணும், தீயக்கூடாது வெங்காயம். அதுக்கப்புறம் இதில் நறுக்கி வச்ச பீர்க்கங்காயும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு அதில் மஞ்சள் பொடி, உப்புங்க. மசாலா இவ்வளோ தாங்க போடணும். மஞ்சள் பொடியும் உப்பு மட்டும்தான் போடணும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க வதங்கும் போது. அதுக்கப்புறம் தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும், ஏன்னா பீர்க்கங்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் கொதிக்கும் போது கொத்தமல்லி போட்டு தக்காம தக்காளி பழம் போட்டுக்கோங்க. காய் ஃபஸ்ட்டு வேகணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இங்கே பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.